வாழ்க்கையில் அடிக்காதே. ரத்து செய், ரத்து செய். Group 4 தேர்வை ரத்து செய்.
ஸோ இந்த தேர்வை ரத்து செஞ்சுட்டு, இந்த Group 4 தேர்வை ரத்து செஞ்சுட்டு புதிய தேர்வு, மறுதேர்வு உடனடியாக நடத்தப்பட வேண்டும் அப்படின்றத மாணவர்களுடைய கோரிக்கை.
என்ன தேர்வுகள்? தமிழ்நாடு சர்வீஸ் கமிஷன் தேர்வு.
நீட் எக்ஸாம் இந்த அரசு எதிர்த்தது. காரணம், நீட் எக்ஸாம் எதிர்த்ததுக்கு தமிழ் இப்போ இருக்கிற அரசு சொன்ன காரணம் சிபிஎஸ்சி சிலபஸ், நாங்கள் ஸ்டேட் போர்டு சிலபஸ். இப்போ எங்களுக்கு மாணவர்களுக்கு என்ன பண்ணுதுன்னா, நீட் எக்ஸாம் கொஸ்டினை எங்ககிட்ட கொடுத்துருக்கு. நாங்க Group 4 எழுதுன கொஸ்டினை நீட் எக்ஸாம் கொடுத்தா அந்த மாணவர்கள் மனநிலை எப்படி இருக்கும்? அந்த மனநிலையில தான் எல்லா மாணவர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட 11.75 லட்சம் மாணவர்களும். அப்ப பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொன்னாரு, எங்களுடைய ஸ்டேட் போர்டு சிலபஸ் சிபிஎஸ்சி சிலபஸ்க்கு தரமா இருக்குன்னு சொன்னீங்களா? நீங்க தான் சொன்னீங்க. அந்த தரமான பாடத்துல இருந்து எடுக்காம ஏன் தொல்காப்பியம் 2000க்கு முன்னாடி எழுதின தொல்காப்பியத்துல இருந்து கேள்வி எடுத்தீங்க? அதுதான் மாணவர்கள் கேள்வி. இந்த கேள்வி எல்லாம் யார் வைக்க சொன்னது? யார் அதிகாரத்தை கொடுத்தது டிஎன்பிஎஸ்சிக்கு? 1924ல தோற்றுவிக்கப்பட்டது நீதி கட்சி ஆட்சியில TNPSC. அப்படிப்பட்ட டிஎன்பிஎஸ்சியை 101 ஆண்டு கால வரலாறு கொண்ட TNPSC இந்த 101 ஆண்டா பாடத்திட்டம் அப்படின்னா பாடத்திட்டம் தான். 10th exam எழுதுறான், 10thல 500க்கு 500 வாங்குறான். அவன் 10th புக்கை தானே படிக்கிறான். 12th book question வச்சு அவன் எப்படி வாங்குவான்? அப்ப கிராமப்புற மாணவர்கள் தேர்வு எழுதக்கூடாது. அப்படி தேர்வு எழுதாம இந்த போஸ்டிங்க யாருக்கு கொடுக்க போறீங்க? அதுதான் எங்க கேள்வி. இந்த Group 4 தேர்வை ரத்து செய்யணும். பழைய பாடத்திட்டத்தின்படி கேள்வி எடுக்கணும்.